சிம்பிளான chocolate banana cake. அது வந்து பார்த்திங்கன்னா எக் இல்லாமல், மைதா இல்லாமல், நம்ம பட்டர் இல்லாமல் பண்ண போகிறோம். ரொம்ப ரொம்ப சாஃப்டாக ஸ்பாஞ்சியாக இருக்கும். குழந்தைகளுக்கு ஸ்நாக்ஸாக கொடுத்து விடலாம். 3 நாள் வரைக்குமே கெட்டு போகாது நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சா. ஸோ இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப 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 ஈஸியாக பண்ணக்கூடியது. நீங்கள் கடாய், ப்ரெஷர் குக்கர் எதில் வேணாலும் பண்ணலாம். ஓடிஜியில் வந்து பண்ணும்போது ரொம்ப பர்ஃபெக்டான அந்த டேஸ்ட் எல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ பீசஸ் எல்லாமே ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். நம்ம கடையிலையோ பேக்கரியிலையோ போய் வாங்கணும்னு அவசியம் இல்லை. அதே ஸ்டைலில் தான் நம்ம வீட்டில் பண்ண போகிறோம், அதுவும் ஹெல்த்தியாக. ஸோ எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இப்போது முதல்ல அதுக்கு ஒரு ட்ரே எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சம் ஆயிலோ பட்டரோ போட்டு நல்லா க்ரீஸ் பண்ணிக்கலாம். தடவி விட்டால் தான் வந்து பார்த்திங்கன்னா டீமோல்ட் பண்ணுறப்போ ஈஸியாக இருக்கும். இல்லை பட்டர் ஷீட் கூட நீங்கள் போட்டுக்கலாம். இப்போது ஒரு வாழைப்பழம், நல்லா பழுத்த வாழைப்பழம் பெருசு ஒன்று எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா சின்ன வாழைப்பழம் 2 கூட எடுத்துக்கலாம். நல்லா மேஷ் பண்ணிக்கோங்க. இப்படி மேஷ் பண்ண தெரியாதவங்களுக்கு நீங்கள் மிக்சியில் போட்டு ஃபைனாக அரைச்சிக்கலாம். மிக்சியில் போடும்போது ப்ரௌன் சுகர், ஆயில் எல்லாத்தையும் ஒன்றா போட்டு நீங்கள் அரைச்சிக்கலாம். ஸோ இந்த மாதிரி நமக்கு நல்லா மேஷ் பண்ணிக்கிறோம். லம்ஸ் இல்லாமல் பண்ணிக்கோங்க. இதுக்கப்புறம் ஆயில், சன்ஃப்ளவர் ஆயில் தான் போடணும். ஃப்ளேவர் இருக்கிற ஆயில் போட வேணாம். இப்போ brown sugar வந்து அரை கப் நான் போட்டிருக்கேன். நீங்கள் வந்து வெல்லம் போட்டுக்கலாம். வெல்லம் அப்படிங்கும்போது நீங்கள் துருவி போடலாம், இல்லைன்னா கரைச்சி போடலாம் வெல்லத்தை. ஸோ நீங்கள் அது மாதிரி பண்ணிக்கலாம். நல்லா பீட் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து இந்த லம்ஸ் எல்லாம் போக ஷைனிங்காக வரும். ஆயில் நல்லா மிக்ஸ் ஆகணும். இப்போ வனிலா எசன்ஸும் கொக்கோ பவுடர் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் போடுறோம். இதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இந்த ஸ்டேஜில் நல்லா சூடான தண்ணி 2 டேபிள் ஸ்பூன் கூட நீங்கள் போடலாம், அந்த கொக்கோ பவுடர் மெல்ட் ஆகிறதுக்காக. ஸோ நீங்கள் அப்படி போடலனாலும் ஓகே, நோ ப்ராப்ளம். இது பாருங்கள், கட்டியெல்லாம் உடஞ்சி நல்லா ஷைனிங்காக வருது. ஸோ நல்லா ப்ரௌனிக்கு மாதிரி இருக்கும். இப்போது கோதுமை மாவு 3/4 cup, baking powder, baking soda, cornflour இதெல்லாமே போட்டுக்கலாம். கார்ன்ஃப்ளவர் வந்து நல்ல ஒரு சாஃப்ட்னஸ் எல்லாம் கொடுக்கும். இல்லைனாலும் நீங்கள் ஸ்கிப் பண்ணிடலாம், நோ ப்ராப்ளம். இப்போது கிராஜுவலாக பால் ஆட் பண்ணுங்கள். Warm மில்க் இல்லைனா ஹாட் மில்க் எது வேணாலும் யூஸ் பண்ணலாம். நார்மல் வந்து காய்ச்சி ஆற வச்ச பால் கூட நீங்கள் போடலாம். நீங்கள் வந்து ஒரு கப்பு ஒரே அடியாக ஊற்றிடாமல் ஒரு 3/4 கப் முதல்ல ஊற்றுங்க. அதுக்கப்புறம் 1/4 கப் மறுபடியும் ஊற்றுங்க. அந்த கன்சிஸ்டன்சி திக்காக ஷைனிங்காக இருக்கணும், அவ்வளோதான். ஸோ இப்போ பாருங்கள், கொஞ்சம் தேவைப்படுது. நான் ஊற்றிட்டு நெஸ்கஃபே போடுறேன் 1 டீஸ்பூன். ஒரு நல்ல ஃப்ளேவர் வந்து என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்குன்னு சொல்லலாம் அந்த சாக்லேட் கேக்குக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப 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 இம்பார்ட்டண்ட். நீங்கள் போட்டிங்கன்னா டேஸ்ட்டு பேக்கரி ஸ்டைலில் சூப்பராக இருக்கும். ஸோ இப்போது நம்ம க்ரீஸ் பண்ண அந்த டின்னில் ஊற்றிடலாம். இதை ஒரு நல்ல டேப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ப்ரீஹீட் பண்ண ஓடிஜி இல்லை அவனில் நீங்கள் வைக்கணும். ப்ரீஹீட் பண்ணுற டைமுன்னு பார்த்தீங்க அப்படின்னா 10 minutes 250 degree. Back பண்ணுற டைம் வந்து 45 மினிட்ஸ் வந்து 180 டிகிரி. அதே மாதிரி தான் கடாய் ப்ரெஷர் குக்கரும் 10 மினிட்ஸ் வந்து லோ ஃப்ளேமில் வந்து ப்ரீஹீட் பண்ணிவிட்டு 45 மினிட்ஸ் லோ ஃப்ளேமில் பண்ணிங்க அப்படின்னா பேக் பண்ணால் பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடும். இதை ஆற விட்டுருங்க. அவன் இல்லை ஓடிஜியில் இருந்து எடுத்ததுக்கப்புறமா அப்போ வந்து பார்த்திங்கன்னா 10 மினிட்ஸில் ஈஸியாக டீமோல்ட் ஆகிடும். இதுக்கப்புறம் நம்ம ஸ்லைசஸ் போட்டுட்டு வச்சுக்கலாம். தேவைப்பட்டால் மேலே ஃப்ராஸ்டிங் போடலாம், சாக்லேட் சாஸ் ஊற்றலாம். ஸோ உங்களோட இஷ்டம் தான், என்ன வேணாலும் டாப்பிங் போட்டு சாப்பிட்லாம். நீங்கள் பட்டர் ஃப்ராஸ்டிங் எல்லாம் நீங்கள் பண்ணிவிட்டு, இல்லைன்னா ஹெவி க்ரீம் இருந்ததுன்னா அதை கொஞ்சம் பவுடர் சுகர் போட்டு நல்லா பீட் பண்ணி ஸ்டிஃபான பீக் வர வரைக்கும் பண்ணிவிட்டு அப்படியே வந்து இதை ஸ்லைஸ் பண்ணிவிட்டு நீங்கள் மிடில் வச்சுட்டு அதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்டிங்கனாலும் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒவ்வொரு ஸ்லைசஸும் ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். நம்ம குழந்தைகளுக்கு வந்து ஸ்நாக்ஸ்க்கு எப்படி கொடுத்துருமோ அதே மாதிரி இருக்கும். ஒரு ஸ்லைஸ் சாப்பிட்டாங்கனாவே ஒரு நல்ல ஒரு எனர்ஜியும் ஹெல்த்தியும் கொடுக்கும். பசிக்கவும் பசிக்காது அவங்களுக்கு மத்தியானம் லஞ்ச் வரைக்குமே. ஸோ பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு ஸோ செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும்னா நீங்கள் uthami kitchen வந்து ஃபாலோ பண்ணலாம்.